அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு பேர் என்ன?
அரிசி.
அரிசி. ஆனா அம்பாள், ரீன்னா திருமால், சீன்னா சிவம்.
ம்.
இது மூணும் சேர்ந்தது தான் அரிசி.
ஆனால் சிலர் வந்து அரி சி அரிசி, அரியும் சிவனும் சேர்ந்தது அரிசி அப்படின்னு
ஆவை என்ன சேர்ப்ப, எங்கே போய் சேர்க்கறது? எதையாவது ஒன்று சொல்லக்கூடாது. சொன்னால் சீராக சொல்லணும், இல்லைன்னா எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லணும்.
சொல்கிறாங்க.
தப்பு இல்லைன்னு ஒன்றும் இல்லை.
சரி,
ஆனா அம்பாள், அகாரம்னு அர்த்தம் இல்லையா?
ஓகே.
மான்னா திருமால், ரீன்னா அதனால் வயிறு காட்டுறது, சீனா நெருப்பு.
ம்.
இந்த மூணும் சேர்ந்த சாப்பாடை தான் சாப்பிட்டீங்கன்னா ஜீரணமாகுது. நீ கல்லை முழுங்குனீன்னா ஜீரணமாகாது. ஜீரணமாகுமா?
ஆ,
பசி எடுக்குதுங்க, 4 ஜெல்லி எடுத்து கொட்டிக்கிறேன்னாங்க, ஜீரணமாகுமா? இந்த அரிசின்ற பொருளில் முப்பொருளும் கலந்து இருக்கிறதால தான் மனுஷன் சாப்பிட்டு உயிரோட வாழ்ந்துன்னுக்குறான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், சாப்பாடு தான் கடவுள், மீதி அப்புறம் தான் அப்படின்ட்டு. சாப்பாடுன்னு ஒன்று இல்லைன்னா கடவுள்னே ஒன்று இருக்காது. 400 வருஷம் ஆமை வாழுது கடல்ல, கடவுள் தெரியுமா அதுக்கு?
தெரியாது.
ஆனால் 400 வருஷம் வாழுத. காட்டில் மிருகங்கள் ஒன்னோட ஒன்று அடித்து சாப்பிட்டுன்னு வாழுது, கடவுள் தெரியுமா அதுக்கு?
தெரியாது.
அப்போ 400 வருஷம் வாழற ஆமை எதை கொண்டு வாழுது? காட்டில் வாழுற உயிரினங்கள் எதை கொண்டு வாழுது? ஆனால் உழுந்து உழுந்து 24 மணி நேரமும் கடவுள் கடவுளுன்ற மனிதன் 60 வயசுலையும் 50 வயசுலையும் செத்து போறேன்னு, இது கடவுள் காப்பாற்றலையா இல்லை எது காப்பாற்றல?
சொல்லு சாமி. இவ்வளோ சிக்கல் இருக்குது. ஒருத்தர் 2 பேரை பிடிச்சி ஒரு ரூமில் போட்டு மூடிட்டு 15 நாள் போட்டு திறப்பேன். ஒருத்தர் கடவுள் இல்லை, எனக்கு சாப்பாடு தான்டா முக்கியம்னு கொடுக்கணும், சாப்பாடு கொடு. கடவுள் தான் முக்கியன்றவனுக்கு சாப்பாடு கொடுக்காத மூடு. 15 நாள் பொறுத்து திறந்தீங்கன்னா சாப்பிட்டோம் நல்லா கண்டு வெளியே வருவான். கடவுள் இருக்கிறாருன்னு செத்து போயிருப்பான். கடவுளாவே உணவாக தான் இருக்குது சாமி. இந்துக்கள் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது, பெரிய பேரறிவாளிகள். அதனால ஆதியிலேயே கடவுள் சாப்பாடு தாண்டான்னு சொல்லி வச்சான். ஆதி மனிதனா இருக்கும்போதே. மிருகங்களை அடிச்சு போட்டாலும் திண்ணன் கதை தெரியுமா உனக்கு? திண்ணன் யாருன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
காலாஸ்திக்கு போய்க்கிறியா?
போயிருக்கு. போய்.
கண்ணப்பர் பேர் தான் திண்ணன். அவரு என்ன பண்ணுவார்? வேடுவர் அவரு. அவருக்கு எது அடிக்கிறாரோ அதை எடுத்துன்னு வந்து சிவபெருமான் லிங்க தண்டை வச்சு கும்பிடுவார். இந்த மனிதனும் என்ன பண்றான்? ஆடி மாதம் வந்துச்சுன்னா கோழியா இருக்கிறான், ஆடா இருக்கிறான், முட்டை இருக்கிறான், எல்லாத்தையும் போட்டு படையல் போட்டு கற்பூரம் கொளுத்திட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்றான். இல்லை, இந்த மாதம் வந்துச்சுன்னா இந்த மாதம் எல்லாம் வீடு வாசல்லாம் சுத்தமாக இருக்கிறாங்க, கவிச்சே சாப்பிட மாட்டேங்கன்னு வடை பாயசம் செய்து போட்டு கும்பிட்றான். இது தாண்டா உன்னை காப்பாத்துது, இதை கும்பிட்றான்னா இவன் கும்பிட மாட்டான். அப்போ எவ்வளோ பெரிய அறிவாளிகள் இந்துக்கள் பார். டேய், கடவுளுக்கு படையல் போட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்றான்னா, ஏன்னா அதுதான்டா உன்னை காப்பாத்திங்குது, அதான்டா கடவுளா இருக்குதுன்னு அப்பவே ஆதியிலேயே சொல்லி வச்சவன். எந்த மதத்திலையும் இது மாதிரிலாம் சொல்லலை. அவ்வளவு புனிதமான மதம் இந்து மதம். அப்படிப்பட்ட அற்புதமான மதத்தை விளக்கிறதுக்கு ஆள் இல்லாம கெட்டு போச்சு அது. அதனால ஆகாரம் தான் சாமி கடவுள். அரிசினாவ ஆனா அம்பாள், ஆனா ஆகாரம், நா ஹரினா விஷ்ணு, சீனா சிவம். இந்த முப்பொருள் தான் உலகத்தை இயக்குது. நீர், நெருப்பு, காற்று, நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான், இது 3 உலகத்தை இயக்குது. இந்த 3 உங்களை இயக்குது. இது சொல்லுங்க.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட பக்தர்கள், சீடர்கள், Norway, Denmark, Canada, America, Malaysia, Singapore, Swiss, இப்படியே உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய பக்தர்கள், சீடர்கள் எல்லாருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் இங்கே இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் சொல்லியிருக்கேன். நன்றி. ஆத்மா. ஐயாவோட குரு பூஜை எப்படி இருந்தது? மனசு நிறைவாக இருந்ததா? சந்தோஷமா? நம்ம சந்தோஷம் முக்கியம் இல்லை, ஐயாவோட சந்தோஷம் முக்கியம். அதுதான் நமக்கு. சரிங்களா? நம்ம ஒரு 6 மாசமா உங்க கூட நான் சொல்லின்னு இருக்கிறேன், இதெல்லாம் பண்ண போகிறோம், இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் எதை பற்றியும் உருவமும் உங்களுக்கு மனசில் வந்திருக்காது. என்ன பண்ண போகிறாங்களோ, மாதம் மாதம் இருந்தாலும் வரான், ஏதோ ஒன்று சொல்லினே இருக்கிறான், என்ன பண்ணுவான்னு தெரியல அப்படின்னு.
எல்லாருக்கும் அப்படிதான் தோணும் இருக்கும். ஏன்னா பௌர்ணமி வந்து நமக்கு ஐயா செஞ்சு காட்டார். பௌர்ணமி நாளில் இப்படி இருக்கணும்பா, உபதேசம்னா இப்படி இருக்கணும்பா அப்படின்னு எல்லாத்துக்கும் நமக்கு முன்னோடி இருக்காது. குரு பூஜை யார் சொல்லுங்க? யாருமே நமக்கு முன்னோடி இல்லை. இதுதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம். நிறைய இடத்துல நடந்திருக்கோம். குரு பூஜைன்னு எப்படி இருக்கோம்னா, முதல் வருஷம் ஒரு பூஜை பண்ணுவாங்க, அன்னதானம் அதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து, கொஞ்சம் சில வருஷங்கள் பொறுத்து ஒருத்தர் சொல்லுவார், அப்பா குரு பூஜைக்கு நம்ம இதை சேர்த்தா நல்லா இருக்குமே, யாரோ ஒருத்தர் சொல்லுவார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா சேர்க்கறதுக்கே ஒரு 10 வருஷம் ஆகிடும். ஆனால் நம்ம ஏன் அப்படியே எதை செஞ்சாலும் சிறப்பாக செய்யணுன்றது தான் ஐயாவோட நோக்கம். செஞ்சால் ஒழுங்காக செய்யுங்க, இல்லைன்னா ஓரமாக போய் உக்காருங்க, நான் பார்த்துக்கிறேன்றவர் அவர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகானுக்கு நாம் சீடர்களை எப்படி செய்யணும்? ஆனால் நாம் செய்யலை. இந்த உண்மையை முதல்ல புரிஞ்சுங்க. நாம் எதையும் செய்யலை. இந்த உடம்பு அவருக்கான வாகனம். நம்ம எல்லாரையும் ஒரு வாகனமாக பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களால என்னெல்லாம் முடியுமோ அவ்வளோ சிறப்பாக பண்ணீங்க. இந்த டைமில் நான் திரும்ப உங்களுக்கு வணக்கம் சொல்லிடுறேன். எதுக்காகன்னா, ஒரு இடத்துல இவ்வளோ பேரும் சேர்ந்து ஒரு அமைதியாக எல்லாரும் மனசும் திருப்தியாக, யாருக்கும் எந்த குறையும் இல்லைப்பா. இப்போ வந்தேன்பா, எங்கள் ஐயா தரிசனம் நல்லா கிடச்சிது, நல்லா அன்னதானம்லாம் பண்ணாங்க. அவரோட மனசில் கொண்டு போனோம். இவ்வளோ நாள் அவரை வந்து ஃபோட்டோவில் பார்த்துருப்பாங்க. ஆனால் இனிமே அவரை ஃபோட்டோவில் பார்க்கணும்னு நினைப்பாங்கன்னா அவரோட மந்திரத்தையும் சொல்லுவாங்க. யாகத்தில் 2 பேர் திரும்ப திரும்ப வராங்க. கேட்குறேன், ஏமா எதுக்குமா திரும்ப திரும்ப வரீங்க? ஒரு தடவை வந்தால் போதுமே, எதுக்கு திரும்ப திரும்ப? நீங்கள் வேற சாமி, நீங்கள் பொடி வாங்கின உடனே என்ன சொன்னீங்க? வெத்தலையில் பொடி கொடுப்பாங்க, வாங்கினோன்னு உங்களை மனசில் எது உறுத்துதோ அந்த ஒன்றை நினச்சிக்கினே வந்து யாகத்தில் போட்டுருங்க, அதுக்கப்புறம் ஐயா பார்த்து பாருன்னு சொல்லிட்டீங்க. நானும் அப்படி தான் வந்தேன். கிட்ட வர வர அந்த கவலையை மறந்துட்டு நான் இந்த மந்திரத்தை சொன்னேன் தவிர அதை மறந்துட்டேன். அவங்க சொல்லும்போது எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்தது. ராமகிருஷ்ணன் விவேகானந்தர் கிட்ட, விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ணன் கிட்ட சண்டை போடுறாரு. என்ன மனுஷன், என்ன உன்னை நம்பி தான் நான் இருக்கிறேன், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் காலமானதுக்கப்புறம் நான் என் குடும்பம் ரொம்ப ஏழ்மையில் போயிடுச்சு, ஒவ்வொரு வேலைக்கும் போராட்டமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு எதனா ஒரு வழியை பண்ணி கொடு அப்படின்றாரு. ஏன்னா நானே ஒரு பிச்சைக்காரன், நான் எங்கடா உனக்கு என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் தலைவன் ஒருத்தங்கிறான், நான் வேணா அவர்கிட்ட சொல்கிறேன், நீ இப்போ உன் பிரச்சனை எது எது இருக்குதோ நீ அவர்கிட்ட போய் சொல்லு, அவர் தீர்த்து வைப்பார் அப்படின்னு. அந்த மாதிரி போகிறாரு. போய் கவலையோடு தான் போகிறாரு, நான் இதெல்லாம் தீர்த்துணுன்னு போகிறாரு. ஆனால் கடவுளை காண்ட உடனே இவரோட கவலை அங்கே தெரியல, அங்கேயும் மதி மயங்குறாரு. யாரு? விவேகானந்தர். இந்த மாதிரி 2 தடவை நடக்குது. 2 தடவை நடந்தோடனே அவருக்கு ஒரு சந்தேகம், இந்த மனுஷன் ஏதோ மிஸ்மரிசம் பண்றாரு நம்மள, இல்லாத ஒன்றை வர வச்சு நம்மளை எதையுமே அதை கேட்க விடாத பண்ணுறாரு. அது இந்த மனுஷன் தான் இதான் அவர்கிட்ட சண்டை போடுறாரு. சரி, இந்த தடவை நீ தெளிவாக ஆயிக்கோ, இதுதான் கடைசி சான்ஸ் அப்படின்னு மூணாவது தடவையாக இறைவனை வர வச்சு நீ பேசுகிறான்றாரு. அங்கேயும் அவரால் பேச முடியல. அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. ராமகிருஷ்ணரே அப்போ தான் ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, டேய் நீ யாரை கிருஷ்ணனாவும் யாரை ராமனாவும் பார்க்குற அதுதான்டா நானுன்றார். ராமனாவும் கிருஷ்ணனாவும் யாரை இந்த உலகத்தில் அவதரிச்சானோ அந்த ராமகிருஷ்ணன் தான் நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு அன்னைக்கு அவர் உணர்த்தின உடனே அன்னைக்கு சரண்டர் ஆனவர் தான் யார்? விவேகானந்தர். பிரச்சனைகளை பற்றி அங்கே பேச இடம் இல்லை. அதே சம்பவம் ஐயாவோட சமாதியில் அன்னைக்கு நடந்தது. எல்லாரும் நோக்கமாக எதுக்காக போகிறோம்? கோயிலுக்காக மகாணம் தரிசிக்கிறதுக்கு போகிறோம். என் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு வடிகாலம் வராதா? விடிகாலம் வந்தால் நான் நல்லா இருப்பேனே. எவ்வளோ பெரிய தேராவனா இருக்கலாம், ஒரே ஒரு சின்ன கல் அந்த சக்கரத்தில் போய் முட்டிச்சுன்னா அந்த தேரால் அப்படி இப்படி நகரவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா தேரை தள்ளலை, அந்த கல்லை மட்டும் எடுக்கிறோம். அந்த கல்லை எடுத்தால் அதோட சக்தி தானாக போகும்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.